வேளாண் ஆலோசனை நேரம். இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், நீலகிரி ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. அடுத்து வரும் நாட்களில் மேற்கு மண்டல பகுதிகளில் ஆறு முதல் பனிரெண்டு கிலோமீட்டர் வரை வேகமான காற்றுடன் தூறல் அல்லது வறண்ட வானிலையே எதிர்பார்க்கப்படுகிறது. ஒத்தி வைத்த உரமிடல், மருந்து தெளித்தல் மற்றும் களை எடுத்தலை முடிக்கவும். கடந்த வாரத்தினை விட வரும் நாட்களில் வெப்பநிலை சிறிது உயர்ந்து முப்பது முதல் முப்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ் குளிர் குறைந்தும் காணப்படும். கடந்த வார மற்றும் தற்போதைய வறண்ட வானிலை காரணமாக கதிர் பருக்கும் பருவத்திலுள்ள சம்பா நெல்லுக்கு நீர்ப்பாசனம் செய்யவும். நிலவும் வானிலையில் மக்காச்சோளத்தில் அடிச்சாம்பல் நோய் தென்படுகிறது. இவ்வாறு தென்பட்டால் பாதிக்கப்பட்ட செடியினை அகற்றவும். ஏனெனில் மருந்துகள் கொண்டு இவற்றை கட்டுப்படுத்த தற்போது இயலாது. வறண்ட மற்றும் குளிர்ச்சியான வானிலை காணப்படுவதால் குளிர்கால பருத்தியை காலை நேரத்தில் பறிக்க வேண்டும். வறண்ட வானிலை எதிர்பார்க்கப்படுவதால் முன்பருவம் நடவு செய்த மஞ்சள் கிழங்கினை அறுவடை செய்வதற்கு இதுவே உகந்த தருணமாகும். தென்னை மரத்திற்கு இரண்டாவது முறையாக யூரியா அறுநூற்று ஐம்பது கிராம், சூப்பர் பாஸ்பேட் ஒரு கிலோ, பொட்டாஷ் ஒரு கிலோ கலந்து இடுவதற்கு இதுவே தகுந்த தருணமாகும். நடப்பு வானிலைக்கேற்ப கோடைக்கால திராட்சை அறுவடைக்கு தற்போது கவாத்து செய்ய வேண்டும். பருவமழை காலங்களில் தொடர்ந்து மழை பெறப்படுவதாலும் புதிதாக முளைத்து வரும் புற்களை கால்நடைகளுக்கு கொடுப்பதாலும் செம்மறி ஆடு, ஆடு, மாடு மற்றும் கறவை மாடுகளுக்கு குடற்புழு நீக்கம் செய்யவும்.